இப்போ உங்கள் நண்பருக்கு அந்த இறந்த உடலுடைய அந்த நீர், உடலுடைய நீர் பட்டு அவருக்கு ஆவி வந்து இந்த மாதிரி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. 2000 உடல்கள் அடக்கம் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு ஆவியாலேயோ இல்லை ஆன்மாவாலேயோ ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா?
வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா எனக்கு நான் பார்க்கறதுக்கு தான் நல்லா ஹெல்த்தியாக இருக்கேன். நான் இப்பயும் நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்கேன். ஆனால் உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா அது எனக்கு பல உபாதையை குடிச்சது. திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பேன், எனக்கு கழுத்து வலிக்கும், சம்மந்தமே இருக்காது, கழுத்து பெயின் ஆகிடும், உள்ளே போய் எக்ஸ்ரே வரைக்கும் போவோம், அங்கே போனால் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. திடீர்னு நான் நல்லா இருப்பேன், டக்கு நெஞ்சு வலி வரும். ஐயோ நமக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சா அப்படின்ட்டு அப்படியே கை கால்லாம் அந்த அந்த அட்டாக் எப்படி வருமோ அந்த மாதிரியே காட்டும். இங்கே அப்படியே முகம்லாம் வலிக்கும், நெஞ்சு வலிக்கும், வெயிட்டாக இருக்கும், இது ஃபுல்லாக வலிக்கும், பரவும். ஓடி போய் டக்குன்னு டாக்டர்கிட்ட பயந்து போய் இசிசி எடுப்பேன். டக்குன்னு அது இது போயிட்டு எல்லாம் செக் பண்ணால் டாக்டர் கடைசியாக என்ன பண்ணுவார், ஒரே ஒரு அட்டை மாத்திரை 150 ரூபா மாத்திரை கொடுப்பாரு. ஆனால் செலவு 15,000 20,000 ஆகும். எல்லாம் எக்கோ டிஎம்டி எல்லாத்தையும் எடுத்துடுவாங்க. எடுத்து கடைசியாக கொடுக்குற ஒரே இது இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லுவார். அப்போ தான் எங்கள் டாக்டர்கிட்ட கேட்டேன், சார் நான் நல்லது தான் செய்கிறேன், ஆனால் என் உடல் ஆரோக்கியமாக இருக்குது, ஆனால் உடல் ஆரோக்கியமாக இல்லாத மாதிரியே நான் பண்ணி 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 டைவர்ட் பண்ணுது. ஒரு நாள் கூட என்னால் நிம்மதியாக இருக்க முடியல சார், உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் எனக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்குன்னு. அப்போ தான் எங்கள் டாக்டர், அவர் இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு வந்து ஹார்ட் டாக்டர் அவர், இங்கே நம்ம அடையாறில் தான் இருக்காங்க அவங்க. பார்த்தீங்கன்னா அடையார் டிப்போ இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் சீஃப் டாக்டர். அவர் வயசு 80-85 வயசு. அவர்கிட்ட இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட அவருக்கு நான் டிஸ்கஸ் பண்ணேன், இந்த மாதிரி தான் நெஞ்சு வலியெல்லாம் வந்துச்சு, எனக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது, ஏன் சார் இந்த மாதிரி நான் நல்லது செய்கிறேன், யாருக்கும் நான் கெடுதல் நினைக்கல, எனக்கு மட்டும் ஏன் வருதுன்றது. அப்போ என்னுடைய ஃபீட்பேக் எல்லாத்தையும் கேட்டார். அப்போ சொன்ன ஆன்மாவுடைய விஷயம் எல்லாம் கேட்டுட்டு அவர் சொன்ன, இது இப்படி தான் பண்ணும், இந்த தாக்கம் நீ தான் அனுபவிக்கணும், அந்த கருமான்றத சாதாரண விஷயம் இல்லை, இது யாருன்னா ஒருத்தர் இது பண்ணும், அந்த கருமா நீ முடிஞ்ச அளவுக்கு அது கொஞ்சம் எவ்வளோ நம்மளால் அதுலேருந்து வெளியே வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வெளியே வரணும்.
உங்ககிட்ட ஆவிகள் எதுவும் பேசியிருக்கா? ஆன்மாக்கள் பேசியிருக்கா உங்ககிட்ட?
பேசியிருக்கு சார் ஆன்மா பேச, ஒரு ஆன்மா நிறைய ஆன்மா என்கிட்ட பேசியிருக்கு.
அப்படியா? ஏதோ ஒன்று சொல்லுங்களேன், ரொம்ப சுவாரஸ்யமானது.
முக்கிய ஆன்மா பார்த்தீங்கன்னா ஒரு டைம் நான் வந்து ஒரு பெரியவர் சார். அப்போ வந்து கார்த்திகை தீபம் டைம் அன்னைக்கு வந்து திருவண்ணாமலை ஜெகஜோதியாக மரத்தேருன்னு சொல்லுவாங்க. தேருனாவே திருவண்ணாமலை இந்த தீபம் டைமில் அப்படியே திருவிழா மாரி இருக்கும். சும்மா அப்படியே கடை எல்லாமே கடை கட்டும், அப்படியே சும்மா கிரிவலை பார்த்தே ஜொலிக்கும். அன்றைக்கி நான் அண்ணாமலையார் மாலை போட்டிருந்தேன். மாலை போட்டு அண்ணாமலையார் விரதம் இருப்பேன், 11 நாள் விரதம் இருப்பேன். திடீர்னு கோவில்லேருந்து அந்த ஆயிரங்கான மண்டபம்னு சொல்லுவாங்க, வெளியில் ஒரு சாது சன்னியாசி இறந்துடுறாரு. இறந்து 6 மணி ஆகுது. கோயிலேருந்து அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாமி வெளியே வரும். இறந்த உடனே போலீஸ் காவல்துறை எல்லாம் விசாரிக்கிறாங்க, யாரும் இல்லைன்னு எடுத்து அடக்கம் பண்ணி ஆகணுன்றாங்க. ஒரு 6:30 மணிக்கு நாங்கள் எடுத்துன்னு மயானத்துக்கு போகிறோம். நான் மாலை போட்டுக்கிறேன், ஃபர்ஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த அளவு மாலை போட்டுக்குன்னு இந்த தீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றது உண்மைதான், அதை நான் இல்லைன்னு சொல்ல மறுக்கல. என்னை பொறுத்தளவு இறைவன் அனுப்பிச்ச பிரசாதம். ஸோ இறைவன் சன்னதிலே அந்த பக்கத்துல உயிர் போயிருக்கு, சரி நம்ம அப்படி நினைக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி மாலை போட்டாலும் பரவாயில்ல, இறைவன் பிரசாதம் தானே எடுத்து நான் நல்லடக்கம் பண்ணால் அவர் எடுத்து அபிஷேகம் பண்ணி மணி 6:30 7 ஆயிடுச்சு. மயானத்தில் வச்சு சுடுகாட்டில் அடக்கம் பண்ணுறோம்.
அடக்கம் பண்ணும் போது அந்த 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 ஷோல் வந்து ஃபுல்லாக படுக்க வச்சுட்ருக்கோம். அவன் மம்முட்டியால் வெட்டி குழியெல்லாம் வெட்டிட்டு கீழே வந்து முறையாக உப்பு போடுவோம், விபூதி போடுவோம். அதுக்கப்புறம் வந்து பூ போட்டு பிரசாதத்தை எடுத்து வைப்போம். படுத்து இந்த பிரசாதம் அப்படியே ஏஞ்சி உட்கார மாதிரி உட்காந்துச்சு. சடானா அப்படி இருந்த பிரசாதம் இப்படி ஏஞ்சி உட்காந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சடானா ஏஞ்சி உட்காந்து அவங்க ரெண்டு பேர் கூடயே தான் நாங்கள் எல்லாம் பார்க்குறோம்.
அப்படியா அந்த சடல் எந்திரிச்சு உட்காந்துருச்சா?
சடானா இப்படி இப்படி ஏஞ்சி உட்காந்து அப்படியே இப்படி சாயுது, தமானு கிளவிது. டே என்னடா இது உயிர் கீர் இருக்க போதுனா செக் பண்ணி பாடுறான்னா உயிர் இல்லை ஒன்றும் இல்லை.
ஆனால் டப்புன்னு எந்திரிச்சு உட்காருது.
டப்புன்னு ஏந்திரிக்குது. அப்படி முறைச்சுன்னு எல்லாம் அப்படி அப்படி வீரா சட்டான அப்படி ஏஞ்சி உட்காந்து அப்படியே டமானு கிளவிது.
குழியில இருந்தா மேலே வச்சிருக்கீங்க.
குழி இல்லை, குழி இல்லை, மேலே குழிக்கு மேலே இது இது இதெல்லாம் மேலே நடக்குது. தூக்கி வைக்கிறதுக்கு முன்பு இதெல்லாம் நடக்குது. எங்களுக்கு டவுட்டு, ஒருவேளை உயிராக இருக்கிறோம் அப்படின்னு நாடி பிடிச்சி பார்க்குறோம். இருந்தால் இத்தனை காவல்துறை தான் கூட இருக்கிறாங்க, நாங்கள் மட்டும் பண்ணலை, காவல்துறை வச்சுன்னு தான் பண்ணுறோம் எல்லாமே. எதை பண்ணோம் நான் காவல்துறை அனுமதி இல்லை பண்ண மாட்டேன். அதே போல் காவல்துறை பார்வையில் தான் பண்ணுவேன். ஒரு ஒரு பிரசாதத்துக்கு நான் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருப்பேன். அப்போ திடீர்னு இது இப்படி நடக்கும்போது டக்குன்னு ஏஞ்சி பார்க்குது, நாடி பார்க்குறோம், ஜோதி ஆயிடுச்சு. அவருடைய முகம்லாம் உயிராக இருக்க மாதிரி அப்படியே இருக்குது. அந்த தாட்டு பார்த்தா நாடி பார்க்கும்போது சுத்தமாக இல்லை, ஆனால் உயிர் ஓட்டம் நிறைய இருக்குது அவர்கிட்ட. சரி எடுத்து அடக்கம் பண்ணி அவரை நல்லா சமாதி பண்ணிட்டு கொல்லி வைக்கிறோம் சார். கொல்லி வச்சுட்டு சுற்றிட்டு அவரை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போகிறேன். இந்த ஆவினா என்னன்றதை இப்போ நம்ம தெளிவுபடுத்துகிறேன். அந்த வாசனை ஆவின்றது எல்லாருமே உருவம் வரும் கூட வரும்ன்றதெல்லாம் சும்மா கதை. அந்த உணர்வுகளை உணர்றாங்க பாருங்க. அந்த அடக்க சவம் அந்த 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 சரீரத்தை எடுத்து உள்ளே வைக்கும்போது ஒரு உணர்வுகளை ஏற்படும் ஒரு வாசனை. அது ஒரு விதமான அது ஒரு வாசனை, அது அது சொல்லவே முடியாது. அந்த வாசனை வந்து நான் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகுது எனக்கு. நான் இப்போ இதை அடக்கம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறேன். மாலை போட்டிருக்கேன். முடிச்சுட்டு போகிறதுக்கு ஒரு 7-8 ஆச்சு. குளிச்சுட்டு சிவ பூஜை பண்ணுறேன். சாப்பிட்டுட்டு படுத்துட்டேன். படுத்துட்ட பிறகு மணி 11ஆவது 12ஆவது 12 ஒரு 1 இருக்கும். என் பேர் இட்டு கதவு தட்டுறாங்க, மணி மணின்னு. நான் தன்னந்தனியாக தான் படுத்துட்டுருப்பேன். பொதுவாக வந்து நான் தீட்சை எடுத்துக்கிறதால வீட்டுக்கும் போக முடியாது. நான் ஒரு குடியில் தன்னந்தனியாக தான் நான் வீட்டில் இருப்பேன். அதே போல் எங்கள் அண்ணன் வரணும், என்னை என்ன என்னுடைய எங்கள் வாலண்டியர்ஸ் என்ன பார்க்கணும், என் ஃபோனில் தான் தொடர்பு கொள்வாங்க. ஃபஸ்ட்டு வரத்துக்கு முன்னாடி நான் வரலாமா, நான் ஃப்ரீயாக இருக்கீங்களா கேட்டதை வருவாங்க. சம்மந்தமே இல்லாத என் பேர் விட்டு யாரா கூப்பிடுறது அப்படின்ட்டு தெளிவாக எனக்கு கூப்பிடுது, மணிமாறன் மணிமாறன். எங்கள் அண்ணன் குரலை மாதிரியே கேட்குது. இதுதான் ஆவி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யார் பிடிச்ச குரல் இருக்கோ அவங்க குரலில் பேசும். நான் டக்குன்னு எப்பவுமே எனக்கு குரு எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க, எனக்கு சில விழிப்புணர்வாக இருக்கிறதால உடனே இப்போ கதவை திறக்க மாட்டேன், ஜன்னல் தான் திறப்பேன். சைடு ஜன்னல் திறந்து பார்ப்பேன், யாராக இருந்தாலும் இப்படி வாங்க பார்க்கணுன்ட்டு. பார்த்தா அப்படி கூப்பிட்றேன், அந்த இதுவே வரல. சடனாக வந்து நான் அங்கே என்ன அந்த நல்லடக்கம் பண்ணி அந்த சவம் ஏஞ்சி உட்காந்துச்சோ அதே எஃபெக்ட்டு அதே வாசனை அந்த அந்த என்னுடைய வாசல் அடிக்குது, சுற்றி கம கம கமன்னு வீசுது. அட பாவி, ஆன்மா பின்தொடங்கி வந்துடுச்சு கூடன்ட்டு. அப்போ நான் கேட்குறேன், அதுக்கிட்ட நான் பேசுகிறேன், சமாதானமாகவே சொல்கிறேன். நான் இன்றைக்கி மாலை போட்டேன், காலையிலேருந்து சாப்பிடல, உனக்காக்கே நான் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணேன், கஷ்டப்பட்டு என்னால் முடியாத சாப்பிடாத வயலில் ஈத்து பிடிச்சி உன்னை அடக்க முடிச்சுட்டு நான் இப்போ தான் வந்தேன். என்னை ஏன் தொந்தரவு பண்ணுற? உனக்கு புரியுது, நீ என்னை பார்க்கணும், உனக்கு நான் பண்ணேன் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருந்துருக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம யாருக்குன்னா முடியாதவங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தாவே அந்த டைம் நல்லா இரு சுவாமி அப்படின்னு நம்ம ஒரு ஆசீர்வாதம் கொடுக்குறோம். யாருன்னே தெரியாத ஒரு ஆள் என்னையும் நீ வந்து ஆதரவற்ற நிலை இல்லாத என்னையும் அந்த ஆன்மாவை மதித்து ஒரு உறவாக இருந்து என்னை கொல்லி வச்சு அடக்கம் பண்ணேன்ற ஆன்மாக்களுக்கு இது ஒரு விசுவாசம், இது ஒரு ஆசீர்வாதம், இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பற்று அதுகளுக்கு இருக்கும். அதுக்கு தான் வந்து திடீர்னு நம்ம பிடிச்சவங்க கிட்ட டக்குன்னு உள்ளே வந்து பூந்துடும். அப்போ நான் சொல்கிறேன், நான் வந்த கடமையை என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியாதான், இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் என்ன பாவம் பண்ணணும், நான் புண்ணியம் பண்ணணும்னு எனக்கு தெரியாது. இந்த கர்ம காரியங்களை இந்த உலகத்தில் இந்த பிறவியில் நான் முடிச்சுட்டு போகிறதுக்காக தான் இவ்வளோ முயற்சி, இவ்வளோ ஆன்மீகம், இவ்வளோ தவத்தை நான் பண்ணியிருக்கிறேன். எனக்கு முடிஞ்சால் நீ ஆசீர்வாதம் பண்ணு, இல்லைனா என்னை இல்லைனாலும் பரவாயில்ல, தயவுசெய்து என்னை தொந்தரவு பண்ணாத, நான் தூங்கணும் நிம்மதியாக அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டே அந்த ஆன்மா அப்படியே அங்கேருந்து வெளியே போகுது. பக்கத்தில் எங்கள் தெருவில் காலபைரவர் நாயெல்லாம் கொலைக்குது. கொஞ்ச நேரம் நினச்சிட்டா அப்படியே முக்கு அப்படியே திரும்புது, இப்படி திரும்புது, அப்படியே ரோடு சுற்றி கடைசி வரைக்கும் கேட்குது சவுண்டு. என்னை விட்டு போயிடுச்சு.
ஆன்மாவை பார்த்து நாயெல்லாம் குறைக்குது.
ஆமாம், நாயெல்லாம் கொலை, நாய்க்கு வந்து தெளிவாக தெரியும், காலபைரவருக்கு வந்து தெளிவாக தெரியும் அதுதான் ஆன்மான்றது. உடனே என்ன பண்ணேன், மஞ்சள் தண்ணி, மஞ்சளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது சார் பிரபஞ்சத்திலே. மஞ்சள் இருக்கிற இடம் பார்த்தீங்களா, அந்த நெகட்டிவ் எனர்ஜி எதுவுமே இருக்காது. நம்ம டக்குன்னு மஞ்சள் தண்ணியை எடுத்து பன்னீரில் கலந்து பச்சை கற்பூரம் நுணுக்கி போட்டு கொஞ்சம் தெளிச்சுட்டு என்னுடைய பெட்லேயும் தெளிச்சுட்டு நான் படுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி சம்பவம் எனக்குள்ளே ஏற்பட்டிருக்கு.